எள் விதைக்கிறதுக்காக நம்ம நிலத்தை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு தடவை உழவு பண்ணி தயார் நிலையில் இருக்குது. எள் விதைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம விதை நேர்த்தி செய்யணும். நான் செய்கிற விதை நேர்த்தி முறை பார்த்திங்கன்னா சாதம் வடித்த கஞ்சி தண்ணி, அப்புறம் பார்த்திங்கன்னா அடுப்பு சாம்பல் இல்லைன்னா வந்து திருநீர், கூடவே வந்து பெருங்காயத்தூள். இது கூடவே வந்து நம்ம அடி உரமாக கொடுக்கறதுக்காக ஐந்து வகை கலவை புண்ணாக்கை வந்து நம்ம பயன்படுத்தியிருக்கோம். பார்த்திங்கன்னா ஒரு கிலோ எள்ளுக்கு வந்து பத்து கிலோ அளவுக்கு கலவை புண்ணாக்கு எடுத்திருக்கோம். விதை நேர்த்தி செய்யறதுக்கு முன்னாடி நம்ம முதல்ல எடுத்த உடனே பார்த்திங்கன்னா ஒரு பத்து கிலோ அளவுக்கு கலவை புண்ணாக்கு எடுத்து போட்டுட்டு அதுக்கு மேலே நம்ம ஒரு கிலோ எள்ளையும், அதுக்கு மேலே மறுபடியும் ஒரு பத்து கிலோ கலவை புண்ணாக்கு, மறுபடியும் அதுக்கு மேலே வந்து ஒரு கிலோ எள், அந்த மாதிரி போட்டுட்டு நீங்கள் அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா திருநீர், பெருங்காயத்தூள், மேலே லைட்டாக பட்டும் படாத மாதிரி தெளித்த மாதிரி வந்து சாதம் வடித்த தண்ணி, இது எல்லாமே தெளிச்சிட்டு அப்படியே வந்து ஒரு பெரட்டு பெரட்டினீங்கன்னா அப்படியே எல்லாமே வந்து எள்ளோடு சேர்ந்து ஒட்டிக்கும். வழக்கமாக வந்து எள்ளு கூட வந்து கல மிக்ஸ் பண்ணுறதுக்கு மணல் பயன்படுத்துவாங்க. அதுக்கு பதிலாக நம்ம அடி உரம் கொடுக்குற போல் இருக்கணும் அப்படின்றதுக்காக கலவை புண்ணாக்கை வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். கலவை புண்ணாக்கு அப்படின்னு பார்த்திங்கன்னா ஆமணக்கு, வேப்பம் புண்ணாக்கு, புங்கம் புண்ணாக்கு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கடலை, தேங்காய் புண்ணாக்கு, எள், இந்த மாதிரி வந்து ஒரு ஐந்து வகை புண்ணாக்குகளை வந்து நம்ம இது மாசி ஒன்றாந்தேதி, அதனால் வந்து பார்த்திங்கன்னா நிலத்துல ஈரம் இல்லாதனால ரெயின் ஹோஸ் மூலமாக தண்ணி பாய்ச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு உழவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் எள்ளை வந்து விதைக்கிறோம். நீர் பாய்ச்சி உழவு ஓட்டுறதுனால வந்து எள் விதைச்சதுக்கப்புறம் தண்ணி வைக்க தேவையில்லை. எள் முளைச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பத்து நாள் கழித்து நம்ம வந்து தண்ணி வைக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ரெண்டாம் தண்ணியை வந்து பூ எடுக்கிறதுக்கு முன்னாடி வைக்கணும். அப்புறம் மறுபடியும் ஒரு மூணாம் தண்ணி வந்து பூவெல்லாம் எடுத்து முடித்ததுக்கப்புறம் வச்சோம் அப்படின்னா காய்கள் வந்து நல்லா திரட்சியாக ஊட்டமாக வரும். காய்கள்லாம் நல்லா மணிமணியாக பிடிச்சிருக்கு பாருங்கள். இந்த ரகம் வந்து பார்த்திங்கன்னா நாட்டு ரகம் எட்டு பட்டை எள். எள்ளு செடி பார்த்திங்க அப்படின்னா முத்தி வர நேரங்களில் வந்து தண்ணி வைக்கக்கூடாது. அப்படி வச்சோம் அப்படின்னா அது நீர் இழுத்துக்கிட்டு இருக்க இருக்க வந்து சீக்கிரம் முத்தி வராமல் நாள் தள்ளி போயிட்டே இருக்கும். ஒன்று வந்து செடி அழுகிடும், இல்லைன்னா செடி காயறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். எள்ளு செடியை வாழ்நாள் வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூறு நாள். ஆனால் நம்ம அறுவடை வந்து எண்பதுலேருந்து எண்பத்தி மூணு நாட்களுக்குள்ளே முடிச்சிடணும். எள்ளு சாகுபடியில் எங்களோட செயல் விதைப்பு, நீர் மேலாண்மை, அறுவடை. களை வந்து எப்பயும் நாங்கள் எடுக்கிறதில்ல.